வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி நான்கு, குற்றம் கடிதல். குறள் எண் நானூற்றி முப்பத்தி ஐந்து. வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். வரும் முன்னர் காவாதான், அதாவது ஒரு குற்றமானது நேர்வதற்கு முன்னரே அதனை அறிந்து கொண்டு அதனை தடுத்து நிறுத்தி, அதாவது அதனை செய்யாது காத்து கொள்ளாதவனது வாழ்க்கை வாழ்வானது. எரி முன்னர்னா எரின்னு என்னது? நெருப்பு. நெருப்பின் முன்னர். வைத்தூறு அப்படின்னா வைக்கோல் போர். வைக்கோல் போர் அப்படின்னா என்ன தெரியுமா? வைத்தூறு, தூருன்னா போர் அப்படின்னு சொல்கிறாங்க. போர்னா நம்ம குவியல். அந்த வைக்கோலது குவியலானது எரி முன்னர், நெருப்பின் முன்னர் எவ்வாறு போல கெடும்னா எவ்வாறு தீப்பற்றி எரிந்தால் முழுவதுமாக எரிந்து அழிந்து விடுமோ அதுபோல் அவனது வாழ்வானது கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருவனது வாழ்வில் ஒருவன் குற்றம் நேருவதற்கு முன்னரே அதனை அறிந்து தடுத்து தன்னை குற்றம் செய்யாமல் காத்து கொள்ளாமல் இருப்பானாயின் அவனது வாழ்வானது வைக்கோல் எவ்வாறு நெருப்பின் முன்னர் எரிந்து அழிந்து பஸ்பமாகி விடுகிறதோ அதுபோல கெடும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை தான் வந்து ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: குற்றம் நேர்வதற்கு முன்னரே அதனை வராமல் காத்து கொள்ளாதவன் வாழ்வானது நெருப்பால் அழியும் வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.